திருச்சிற்றம்பலம். தெய்வ திருமூலர் அருளிய திருமந்திரம் பாயிரம். ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் எழும்பர் சென்றனன் தானிருந்தான் உணர்ந்தெட்டே. போற்றிசைத்தின்னுயிர் மன்னும் புனிதனை நாத்திசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேற்திசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதைத்தானையான் கூறுகின்றேனே. ஒக்க நின்றானை உலப்பிலி தேவர்கள் நக்கன் என்றேத்திடு நம்பனை நாள்தோறும் பக்கம் நின்றாரறியாத பரமனை புக்கு நின்றுண்ணியான் போற்றுகின்றேனே. அகலிடத்தார் மெய்யை அண்டத்து வித்தை புகலிடத்தென் மெய்யை போதவிட்டானை பகலிடத்தும் இரவும் பணிந்து ஏத்தி இகலிடத்தே இருள் நீங்கி நின்றேனே. பெற்றமும் மானும் மழுவும் பிரிவற்ற தற்பரன் கற்பனையாகும் சராசரத்து அற்றமும் நல்கி அடியேன் சிரத்தினில் நற்பதமும் அளித்தானெங்கள் நந்தியே.
நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோடு என்மருமாமே. நந்தி அருளாலே நாதனாம் பேர் பெற்றேன், நந்தி அருளாலே மூலனை நாடினேன். நந்தி அருளாவது என் செய்யும் நாட்டினில் நந்தி வழிகாட்ட நான் இருந்தேனே. மந்திரம் பெற்ற வழிமுறை மாலாங்கன் இந்திரன் சோமன் பிரமன் உருத்திரன் கந்துரு காலாங்கி கஞ்சமலையனொடு இந்த எழுவரும் என் வழியாமே. நால்வரும் நாலு திசை கொன்று நாதர்கள் நால்வரும் நானாவித பொருள் கை கொண்டு நால்வரும் நான் பெற்றதெல்லாம் பெருகென நால்வரும் தேவராய் நாதரானார்களே. மொழிந்தது மூவர்க்கும் நால்வர்க்கும் ஈசன் ஒழிந்த பெருமை இறப்பும் பிறப்பும் செழுஞ்சுடர் மூன்றொளியாகிய தேவன் கழிந்த பெருமையை காட்டகிலானே. எழுந்து நீர் பெய்யினும் எட்டு திசையும் செழுந்தன் நியமங்கள் செய்மின் என்றண்ணல் கொழுந்தன் பவளக் குளிர் சடையோடே அழுந்திய நால்வருக்கு அருள் புரிந்தானே. நந்தி இணையடி நான் தலை மேற்கொண்டு புந்தியின் உள்ளே புகப்பெய்து போற்றி செய்து அந்திமதி புனை அரணடி நாள்தோறும் சிந்தை செய்தாகமம் செப்பலுற்றேனே.
செப்பும் சிவாகமம் என்னும் அப்பேர் பெற்றும் அப்படி நல்கும் அருள் நந்திதாள் பெற்று தப்பிலாமன்றில் தனிக்கூத்து கண்டபின் ஒப்பில் எழுகோடி யுகமிருந்தேனே. இருந்த அக்காரணம் கேளிந்திரனே பொருந்திய செல்வப் புவனாபதியாம் அருந்தவச் செல்வியைச் சேவித்து அடியேன் பரிந்துடன் வந்தனன் பத்தியினாலே. சதாசிவம் தத்துவம் முத்தமிழ் வேதம் மிதாசனியாது இருந்தேன் நின்ற காலம் இதாசனியாது இருந்தேன் மனம் நீங்கி உதாசனியாது உடனே உணர்ந்தோமால். மாலாங்கனே இங்கு யான் வந்த காரணம் நீலாங்க மேனியாள் நேரிழையாளொடு மூலாங்கமாக மொழிந்த திருக்கூத்தின் சீலாங்க வேதத்தைச் செப்ப வந்தேனே. நேரிழையாவாள் நிரதிசயானந்த பேருடையாள் என் பிறப்பறுத்து ஆண்டவள் சீருடையாள் சிவன் ஆவடு தண்டுரை சீருடையாள் பதம் சேர்ந்திருந்தேனே. சேர்ந்திருந்தேன் சிவ மங்கைதன் பங்கனை சேர்ந்திருந்தேன் சிவன் ஆவடு தண்டுரை சேர்ந்திருந்தேன் சிவ போதியின் நிழலில் சேர்ந்திருந்தேன் சிவநாமங்கள் ஓதியே. இருந்தேன் இக்காயத்தே என்னிலி கோடி இருந்தேன் இராப்பகல் அற்ற இடத்தே இருந்தேன் இமையவர் ஏத்தும் பதத்தே இருந்தேன் என் நந்தி இணையடி கீழே.
பின்னை நின்று என்னே பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல்தவம் செய்கிலர் என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. ஞானத் தலைவிதன் நந்தி நகர்புக்கு ஊனமில் 9 கோடி யுகந்தனுள் ஞானப்பாலாட்டி நாதனை அர்ச்சித்து நானும் இருந்தேன் நற்போதியின் கீழே. செல்கின்றவாறு அரி சிவமுனி சித்தசன் வெல்கின்ற ஞானத்து மிக்கு ஓர் முனிவராய் பல்கின்ற தேவர் அசுரர் நரதம்பால் ஒல்கின்ற வான்வழி ஊடு வந்தேனே. சித்தத்தின் உள்ளே சிறக்கின்ற நூல்களில் உத்தமம் ஆகவே ஓதிய வேதத்தின் ஒத்த உடலையும் உள் நின்ற உற்பத்தி அத்தன் எனக்கிங்கு அருளால் அளித்ததே. நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுறும் மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படுந்தானே. பிறப்பிலி நாதனை பேர் நந்தி தன்னை சிறப்பொடு வானவர் சென்று கைகூப்பி மறப்பிலர் நெஞ்சினுள் மந்திர மாலை உரைப்பொடும் கூடி நின்றோதலுமாமே. அங்கிமிகாமை வைத்தான் உடல் வைத்தான் எங்குமிகாமை வைத்தான் உலகேழையும் தங்கிமிகாமை வைத்தான் தமிழ்ச்சாத்திரம் பொங்கிமிகாமை வைத்தான் பொருள்தானுமே.
ஞேயத்தை ஞானத்தை ஞாதுருவத்தினை மாயத்தை மாமாயை தன்னில் வரும் பறை ஆயத்தை அச்சிவன் தன்னை அகோசர வியத்தை முற்றும் விளக்கியிட்டேனே. விளக்கிப் பரமாகும் மெய்ஞானச் சோதி அளப்பில் பெருமையன் ஆனந்த நந்தி துளக்கரும் ஆனந்தக் கூத்தன் சொற்போந்து வளப்பில் கயிலை வழியில் வந்தேனே. நந்தியருளாலே மூலனை நாடிப்பின் நந்தியருளாலே சதாசிவன் ஆயினேன் நந்தியருளால் மெய் ஞானத்துள் நன்னினேன் நந்தியருளாலே நானிருந்தேனே. இருக்கில் இருக்கும் எண்ணிலி கோடி அருக்கிய மூலத்துள் அங்கே இருக்கும் அருக்கனும் சோமனும் ஆரழல் வீச உருக்கிய ரோமம் ஒளிவிடுந்தானே. பிதற்றுகின்றேன் என்றும் பேர் நந்தி தன்னை இயற்றுவன் நெஞ்சத்து இரவும் பகலும் உயற்றுவன் ஓங்கொளி வண்ணன் எம்மானை இயல் திகழ் சோதி இறைவனுமாமே. ஆரறிவாரெங்கள் அண்ணல் பெருமையை ஆரறிவாரவ்வகலமும் நீளமும் பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதின் வேறறியாமை விளம்புகின்றேனே. பாடவல்லார் நெறி பாட அறிகிலேன் ஆடவல்லார் நெறி ஆட அறிகிலேன் நாடவல்லார் நெறி நாட அறிகிலேன் தேடவல்லார் நெறி தேடகில்லேனே.
மன்னிய வாய்மொழியாலும் மதித்தவர் இன்னிசை உள்ளே எழுகின்ற ஈசனை பின்னை உலகம் படைத்த பிரமனும் உன்னும் அவனை உணரலுமாமே. தத்துவ ஞானம் உரைத்தது தாழ்வரை முத்திக்கு இருந்த முனிவரும் தேவரும் ஒத்துடன் வேறாயிருந்து துதி செய்யும் பத்திமையால் இப்பயனறியாரே. மூலன் உரை செய்த 3000 தமிழ் ஞாலம் அறியவே நந்தி அருளது. காலை எழுந்து கருத்தறிந்து ஓதிடின் ஞாலத் தலைவனை நண்ணுவரன்றே. வைத்த பரிசே வகை வகை நன்னூலின் முத்தி முடிவிது 3000-திலே. புத்திசை பூர்வத்து 3000 பொது வைத்த சிறப்பு தரும் இவைதானே. வந்த மடம் ஏழும் மன்னும் சன்மார்க்கத்தின் முந்தி உதிக்கின்ற மூலன் மடவரை தந்திரம் 9 சார்வு 3000 சுந்தர ஆகமச் சொல் மொழிந்தானே. கலந்தருள் காலாங்கர் தம்பால் அகோரர் நலந்தரு மாளிகை தேவர் நாதாந்தர் புலங்கொள் பரமானந்தர் போகதேவர் நிலந்திகழ் மூலர் நிராமயத்தோரே.
பாயிரம் நிறைவுற்றது.